அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். இன்று நாம் புஷ்கர நவாம்சம் என்பது பற்றி பார்ப்போம். புஷ்கர நவாம்சம் என்றால் அந்த புஷ்கர நவாம்ச பாதத்தில் நிற்கின்ற கிரகம் நல்லது மட்டுமே செய்யும் என்பது விதியாகும், ஜோதிட விதியாகும். அப்படி பார்க்கும்போது புஷ்கர நவாம்சம் மொத்தம் 24 பாதங்கள் வரும். இந்த 24 பாதங்களில் எந்தெந்த கிரகங்கள் நிற்கின்றனவோ அந்த கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு நன்மையை மட்டுமே செய்யும். தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் நின்றால் அது தடுக்கப்படும். தீமைகளை செய்ய முடியாமல் அது நிற்கும். நல்லதும் செய்யாது, தான் செய்ய வேண்டிய தீமையையும் அது செய்யாது. அதுபோல அது செயல்படும். இந்த புஷ்கர நவாம்சத்திற்கு அந்த சக்தி உண்டு. இந்த புஷ்கர நவாம்சம் பார்த்தீர்களானால் புதனையும் கேதுவையும் தவிர மற்ற 7 கிரகங்களுக்கும் இந்த புஷ்கர நவாம்ச பாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. கேதுவுக்கும் புதனுக்கும் ஏன் புஷ்கர நவாம்சம் இல்லை என்றால், கேதுவும் புதனும் கண்டாந்தர நட்சத்திர பாதங்களை கொண்டதாகும். ஆகவே அவர்களுக்கு புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்படவில்லை. அதாவது சூரியனின் 3 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் முதல் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். கவனத்தில் கொள்ள வேண்டியது, சூரியனின் நட்சத்திரங்கள் 1ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். அதேபோல் சந்திரனின் 2ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். 3 நட்சத்திரங்களில் உள்ள ஒவ்வொரு 2ஆம் பாதங்களும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். அடுத்து குருவின் 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். சுக்கிரனின் 3ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். சனியின் 2ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். ராகுவின் 4ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சத்தில் வரும். இந்த புஷ்கர நவாம்சத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ நின்றுவிட்டால் அந்த ஜாதகன் எவ்வளவு கீழ்நிலையில் இருந்தாலும் தன் வாழ்வில் ஒரு முன்னேற்றத்தை அடைந்தே தீருவான். இந்த புஷ்கர நவாம்சம் அவனை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தே தீரும் என்பது விதி. 3 நட்சத்திரங்களில் உள்ள இந்த பாதங்கள் புஷ்கர நவாம்சத்தில் வரும்போது கவனித்தீர்களே ஆனால் புதன், செவ்வாய், கேது இவர்கள் மூவருக்குமே, செவ்வாய்க்குமே புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் புதனும் கேதுவும் கண்டாந்தர நட்சத்திரங்களில் வந்து விடுவார்கள். செவ்வாய் எப்போதுமே ஒரு ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கக்கூடியவர், அதனால் அவருக்கும் கொடுக்கப்படவில்லை. கோபம், செவ்வாய் பலமாக உள்ளவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும், அதனால் அவருக்கும் புஷ்கர நவாம்சம் கொடுக்கப்படவில்லை. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட பாதத்தில் நிற்கக்கூடிய புஷ்கரநவாம்சம் நிற்கக்கூடிய கிரகம் சூரியன் என்றாலே புகழை தேடி கொடுக்கும். அவருக்கு நல்ல தந்தைகள் அமைவார்கள். அதேபோல் இவருக்கு சூரியனின் காரகத்துவங்கள் அந்த பாதத்திற்கு என்னென்ன காரகத்துவங்கள் உண்டோ அவ்வளவு காரகத்துவங்களும் சிறப்பாக கிடைக்கும். இதுபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும் கிரகங்கள் நன்மை செய்யும். ஒருவருக்கு 4-5 கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் நிற்கிறது என்றால் கண்டிப்பாக அவர் எந்த நிலையில் பிறந்திருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் பிறந்திருந்தாலும் அவர் நல்ல உயரத்திற்கு வந்தே தீருவார் என்பது உறுதியாக சொல்ல முடியும். இது எனது அனுபவ உண்மையும் கூட. ஏனென்றால் எனக்கு 6 கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் உள்ளது. நான் பிறந்தது மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில். ஆனால் இன்று நல்ல நிலையில் இருக்கிறேன் என்றால் அதற்கு இந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் நின்றது மட்டும்தான் காரணம். இன்று நான் ஜோதிடராய் உருவெடுத்ததற்கும் இந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்சத்தில் நின்றதுதான் காரணம். ஆகவே ஒருவர் ஜாதகம் பார்க்கும்போது எந்தெந்த கிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருக்கின்றன கவனித்து பலன் சொன்னால் சிறப்பாக இருக்கும். அந்த கிரகம் தன் பகை வீட்டில் இருந்தால் கூட அல்லது நீசத்தில் இருந்தால் கூட புஷ்கர நவாம்சத்து பாதத்தில் நின்றுவிட்டால் அது நீச பங்கம் ஏற்பட்டு செயல்படும். ஆகவே இந்த புஷ்கர நவாம்சத்தை அனைவரும் கவனித்து பலன் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96. வாழ்க வளமுடன்.